ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து மரவள்ளி கிழங்கு வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு முதல் குக்கரில் நான் வந்து மரவள்ளி கிழங்கு வந்து தோல் சீவிட்டு போட்டிருக்கேன். அதுக்கு வேக வைக்க தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தூளுப்பு தேவையான அளவு போட்டுட்டு இதை நம்ம குக்கரில் வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். வெந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு கடாயில் ஆயில் எடுத்துக்கிறேன் கொஞ்சம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். வரமிளகா போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதும் கிழங்கு போட்டுக்கலாம். நான் கிழங்கு வேக வைக்கும்போதே உப்பு போட்டு தான் வேக வச்சேன், அதை போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்பவும் சீக்கிரமாக செய்யக்கூடிய கிழங்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவும் சுவையாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். இதை சாயந்தரம் நம்ம ஒரு டீ கூட இதை வச்சு சாப்பிடும்போது ரொம்பவும் அடித்தூளாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.